அன்பு நேயர்களே, இனிய இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 5வது வசனத்தின் கடைசி பகுதியில ஒரு சின்ன வார்த்தையை உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. தகுதி அற்றவர்களாக இருந்தோம், எங்களை தேவன் தகுதிப்படுத்தினார். எல்லாவற்றுக்கும், ஆசீர்வாதத்துக்கும் ஊழியத்துக்கும் கிருபைகளை பெற்றுக்கொள்வதற்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்தில் தகுதி இல்லாமலே தகுதி உடையவர்களைப் போல அநேக நன்மைகளை எப்படியோ பெற்றுக்கொள்கிறார்கள், எப்படியோ பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நன்மையான ஈவாகிய தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனாலும் அதற்கு ஒரு தகுதியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். தகுதி ஒன்று நம்மிடத்தில் இருக்குமே ஆனால் ஆண்டவர் அந்த ஒரு தகுதியின் அடிப்படையில அநேக நன்மைகளை நமக்கு கட்டளையிடுகிறார். அளவில்லாத ஆசீர்வாதங்களுக்கு நம்மை சுதந்திரவாளிகளாக ஆக்கிவிடுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் தகுதி உடையவர்களாகத்தான் படைக்கப்பட்டோம். அவருடைய சாயலில், அவருடைய ரூபத்தில். ஆண்டவருடைய சாயல் ஆண்டவருடைய ரூபம் என்று சொன்னால் அந்த ரூபத்தையும் சாயலையும் நீங்களும் நானும் உடையவர்களாக இருப்போமே ஆனால் நிச்சயமாகவே நாம் தகுதி உடையவர்களாகத்தான் படைக்கப்பட்டோம். ஆனால் ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பமாகிய பிசாசோடு ஏவாளுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு உறவு, அவ்வளவுதான். அந்த உறவு தான் ஆதாம் ஏவாள் குடும்பத்தையே தகுதி இல்லாத குடும்பமாக ஆக்கிவிட்டது. அவர்கள் தேவ சாயலை, தேவ ரூபத்தை அவர்கள் இழந்து போனார்கள் என்றால் தகுதி இல்லாதவர்களாக அவர்களை ஆக்கியதே அவர்கள் பிசாசோடு அளவலாவிய அந்த காரியம்தான். அதன் மூலமாய் அவர்கள் பாவத்துக்குள்ளே அகப்பட்டார்கள். அவர்கள் தகுதி அற்றவர்களாகிவிட்டார்கள். ஆண்டவர் அவர்களை ஏதேனை விட்டு துரத்தி விட்டார். ஏதேன் தோட்டத்தை ஆதாமும் ஏவாளும் அனுபவிப்பதற்கு ஒரே தகுதிதான், தேவ சாயல், தேவனுடைய ரூபம், அவ்வளவுதான். தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் என்றைக்கு அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செவிகொடாமல் பிசாசினுடைய உபாய தந்திரங்களுக்கு உட்பட்டார்களோ அன்றைக்கு அவர்கள் பாவம் செய்து தகுதியற்றவர்களாகி ஏதேனை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள். அப்படியானா மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டவனாய் இருந்தாலும், பொன்னிலிருந்து அல்ல, மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு தேவன் கொடுத்த தகுதி, அவன் ஏதேன் முழுவதையும் ஆண்டு அனுபவிக்க அவனுக்கு உதவி செய்தது. ஆனால் பாவத்தின் நிமித்தம் தகுதியை இழந்தான். இன்றைக்கும் கூட நாம் நம்முடைய தகுதியை எப்படி இழந்து போகிறோம் அப்படி என்றால், பரிசுத்தமற்ற காரியங்களினாலே தான் நாம் நம்முடைய தகுதியை இழந்து போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஆண்டவர் தன்னுடைய ஏக குமாரனை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார். அனுப்பின நோக்கம் என்ன என்று சொன்னால், இழந்து போன தகுதியை உங்களுக்கும் எனக்கும் பெற்றுக் கொடுப்பதற்காக தான். யோவான் 3:16 நீங்க வாசித்து பார்ப்பீர்களே ஆனால், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு ஆண்டவர் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். யாரு? விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களை கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளாக கூடிய அதிகாரத்தை கொடுக்கிறார்.
அப்படியானால் ஏற்றுக்கொண்டு தேவனால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் இழந்து போன தகுதியை, இல்லாத தகுதியை பெற்றுக்கொள்கிறார்கள். இல்லாத தகுதியை, இழந்து போன தகுதியை பெற்றுக்கொள்கிறார்கள். இதைத்தான் லூக்கா 19:10 வாசிக்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். நம்ம இழந்து போன தகுதி, அந்த தகுதியை நமக்கு பெற்றுக் கொடுக்க, அந்த தகுதியின் மூலமாய் உங்களையும் என்னையும் சுதந்திரவாளிகளாக ஆக்க வந்திருக்கிறார். அப்ப விசுவாசத்தோடு தேவனால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள். நம்ம அவருடைய பிள்ளைகள் ஆயிட்டோம்னா வெறும் பிள்ளைகள் மட்டுமல்ல, அவருடைய அத்தனை ஆசீர்வாதங்களுக்கும் நீங்களும் நானும் சுதந்திரவாளிகள். நீங்களும் நானும் சுதந்திரவாளிகள். ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 17வது வசனத்தில பவுலடியார் சொல்கிறார், பிள்ளைகளானால் சுதந்திரவாளிகளும் ஆகிறோம் என்று. நம்ம பிள்ளைகள் ஆயிட்டோம்னா சுதந்திரவாளிகளும் ஆகிவிடுகிறோம். இளையகுமாரன் துன்மார்க்கனாய் ஜீவித்தான். தூரத்திலே அவன் கடந்து போன போது மனம் திரும்பி வருகிறான். தகப்பன் அவனை மனம் திரும்பி வந்தபடியினால், உண்மையாய் மனம் திரும்பி வந்தபடியினால் அவனை தன்னுடைய சொந்த குமாரனாக ஏற்றுக்கொண்டான். தன்னுடைய குமாரனாக ஏற்றுக்கொண்டான். அவன் சொல்லுகிறான், நான் தகுதி இல்லாதவன் என்று. ஆனாலும் மனம் திரும்பினவர்கள் ஒவ்வொருவருமே தேவனுடைய பிள்ளைகள் ஆகக்கூடிய தகுதியை பெற்றவர்கள். இப்ப பிள்ளைகள் ஆயிட்டாங்க, சுதந்திரவாளிகளாகவும் ஆகிவிட்டார்கள். பிள்ளைகளான உடனே சுதந்திரவாளிகளாகவும் ஆகிவிட்டார்கள். பாருங்க, அந்த வீட்டில் அவனுக்கு எந்த உரிமையும் இல்லைல்ல. ஆனா இப்ப அவன் கையில ஒரு மோதிரத்தை போட்டாங்கல்ல, அந்த மோதிரம் எதை காண்பிக்கிறது? இந்த வீட்டில் உனக்கும் உரிமை இருக்கப்பா, அதை காண்பிக்கிறது அல்லவா?
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இழந்து போனது எல்லாவற்றையும் அவன் பெற்றுக்கொண்டான் அல்லவா? என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தகுதியை நமக்கு கொடுப்பது நாம் அல்ல. இளையகுமாரன் அவன் சொல்லுகிறான், உம்முடைய மகன் என்று அழைக்கப்படுவதற்கு நான் தகுதியே இல்லாதவன். ஆனா மனம் திரும்பி வந்தவனை மகனாக ஏற்றுக்கொண்ட தகப்பனுடைய அந்த அன்பு மகன் என்கிற தகுதியை அவனுக்கு கொடுத்தது. மகன் என்ற தகுதியை அவனுக்கு கொடுத்தது. என கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏற்றுக்கொள்ளுங்க இயேசு கிறிஸ்துவ, அவரையே விசுவாசிங்க. ஒரு வேளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் பின்வாங்கி போயிருந்தீங்கன்னா இளையகுமாரனை போல நீங்க திரும்பவும் ஆண்டவரிடத்துல வாங்க. உங்களை தகுதிப்படுத்துகிறவர் அவர்தான். வேதம் சொல்லுகிறது, தகுதிப்படுத்துகிறவர் அல்ல மாத்திரமல்ல, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைய நம்மை அவர் தகுதியாக்குகிறவர். கொலோசியருக்கு பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற அந்த சுதந்திரத்துல பங்குள்ளவர்கள் ஆக்குவதற்கு தேவன் உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்துகிறவர். செய்ய வேண்டியது என்ன? விசுவாசியுங்க, சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. ஒருவேளை உங்களுடைய இருதயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில பின்வாங்கி போயிருந்தா இளையகுமாரனை போல திரும்பவும் வாங்க. உங்களுக்காக ஆண்டவர் ஏக்கத்தோட காத்திருக்கிறார். எந்த காரியத்துல பின்வாங்கி போயிருக்கிறீங்களோ அந்த காரியத்தை உணர்ந்த ஆண்டவரிடத்துல வாங்க. மீண்டும் நீங்க அவருடைய பிள்ளை என்கிற அந்த சிலாக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களை கர்த்தர் தகுதிப்படுத்துவார். வர வேண்டியதுதான் நீங்க, தகுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். நிச்சயமாய் அதை செய்வார். God bless. இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த பிதாவே, தகுதி இல்லாம இருந்தோம், இருந்த தகுதியையும் இழந்து போயிருந்தோம். இன்றைக்கும் எங்களை தகுதிப்படுத்துகிற கர்த்தர், நீர் எங்களை தகுதிப்படுத்துவதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவன். உங்க பிள்ளைகளாகி எங்களை நீங்க தகுதிப்படுத்தி ஆண்டவரே எங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற அதை அனுபவிக்க முடியாம இழந்து போயிருக்கிற எங்களுக்கு நாங்கள் அதை பெற்று அனுபவிக்க ஆண்டவரே பரலோகத்தின் பரிசுத்தவான்களுக்கு நீங்க வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதங்களில நீங்களும் நாங்களும் கூட கர்த்தாவே அந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்பதற்கு பங்காளிகள் ஆக கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தாரும். நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு காரியத்தில நாங்கள் பின்வாங்கி போயிருந்தாலும் மீண்டுமாய் உம்மண்டையிலே திரும்பி வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். நீங்க தான் எங்களை தகுதிப்படுத்துறவங்க. எங்களை நீங்க தகுதிப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.